ஆனா அவர் என்ன பண்றாரு, நான் எப்படி இருக்கணும், என் பிள்ளைகளும் அப்படிதான் வந்து பார்த்தோன்னா இருக்கு.
அதுக்கு சமம்.
நான் ருத்ராட்சம் போட்டுட்டு இருக்கேன்னா அதே மாதிரி நீங்க எல்லாரும் ருத்ராட்சம் போடுங்க. நான் திருநீர் பூசிட்டு இருக்கேன்னா நீங்க எல்லாரும் அதே மாதிரி திருநீர் வந்து பார்த்தோன்னா பூசுங்க. அப்போ அவராட்டம் போலயே நம்மளை வச்சு பாத்துக்கிறாரு அப்படின்னா இதை விட ஒரு நல்ல ஒரு தாய் தந்தை வந்து பார்த்தோன்னா யாரு கிடைக்கும்? சில பேருக்கு அப்பா அம்மா இல்லாம இருக்கலாம், அம்மா இல்லாம இருக்கலாம், அப்பா இல்லாம இருக்கலாம், மாமனார் மாமியார் இல்லாம இருக்கலாம், குடும்பத்துல என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம். எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா நீ வா மகளே நான் பாத்துக்கிறேன், நீ வா மகனே நான் பாத்துக்கிறேன், உனக்கு எல்லாமாவும் நான் இருக்கேன்.
அவ்வளோதான்.
யார் இந்த வார்த்தையை சொல்லி ஒரு அடைக்கலம் வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியும்? நான் இந்த கோயிலுக்கு வரும்போதெல்லாம் பல பேர் வந்து பார்த்தோன்னா அப்படியே அழுதுட்டே இருப்போம், மனமுருகி வேண்டிட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. சொல்லுவாரு, நீங்க வந்துட்டீங்கல்ல அவர் பாத்துக்குவாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அம்மா வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா பொண்ணு ஓடி ஓடி வந்துருவாங்களே, நைட்டோ நைட்டோ பேக், ஏன் வேற எங்கேயுமே போக மாட்டாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
தாய் தந்தை கொடுக்குற அடைக்கலம் வேற எங்கேயும் கொடுக்க முடியாது. அதே அதே மாதிரிதான் இவர் தாய்க்கும் தந்தையுமும் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு ஆளு.
முடிய முடியாது.
உங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நெத்தில திருநீரை பார்க்கறது வந்து எனக்கே அவ்வளோ வந்து பார்த்தோன்னா சந்தோஷம். உண்மையாவே ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. அப்பா நல்லா இருக்கு. நம்ம மதம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. குழந்தைகளுக்கு இதை தான் கத்துக் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு வந்து மியூசிக் கிளாஸ் போறீங்களா, டான்ஸ் கிளாஸ் போறீங்களா, யோகா கிளாஸ் போறீங்களா, அது கூட சேர்ந்து வந்து பார்த்தோன்னா நம்ம மதத்தோடைய ஆன்மீக கிளாஸ்க்கு வந்து பார்த்தோன்னா போறீங்களா.
ஆ. இல்ல.
நம்ம மதத்துல சிவபுராணம் வந்து பார்த்தோன்னா இருக்கு, கந்த சஷ்டி கவசம் இருக்கு, திருவாசகம் வந்து பார்த்தோன்னா இருக்கு, ருத்ராட்சத்தோடைய மகிமைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கு, பன்னெண்டு ஜோதிலிங்கம் இருக்கு, ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடம் வந்து பார்த்தோன்னா இருக்கு. இதெல்லாம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கடவுள் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இது ஏன் இப்படி இருக்கு, ஏன் நம்ம வந்து பார்த்தோன்னா தேய்பிறை சஷ்டியை கும்பிடுறோம், வளர்பிறை சஷ்டியை கும்பிடுறோம், பிரதோஷத்தை வந்து பார்த்தோன்னா கும்பிடுறோம், பௌர்ணமி வந்து பார்த்தோன்னா கும்பிடுறோம், ஏன் மலையே வந்து பார்த்தோன்னா சிவனா இருக்கக்கூடிய சிவனே மலையா இருக்கக்கூடிய அண்ணாமலையார் ஏன் தரிசனம் பண்ணு, இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்து பார்த்தோன்னா வளர்த்தோன்னா நாளைக்கு இந்த குழந்தைங்க படிச்சு முடிச்சு ஒரு வேலைக்கு போயிட்டு அவங்க கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை குட்டி பெத்தெடுத்தாலும் அப்பா அம்மாவை விட மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆன்மீகத்து மேல நம்பிக்கை இல்லாம போதும், இந்து மதத்து மேல நம்பிக்கை இல்லாம போதும், அவர்கள் தான் அவங்களுடைய பிள்ளைகளை வந்து பார்த்தோன்னா நட்டாத்துல கவுத்து விட்டு போறாங்களே. அவங்க தான் பாத்துக்கிறதே கிடையவே கிடையாதுங்களே. நீங்க பிள்ளைய வந்து பார்த்தோன்னா நல்லா திருவாசகம் சொல்லி கந்த சஷ்டி கவசம் சொல்லி நீங்க கரெக்டா வளர்த்துருந்தீங்க அப்படின்னா ஒருபோதும் அவர்களை வந்து பார்த்தோன்னா பொண்டாட்டி பேச்சு கேட்டோ, மாமனார் மாமியார் பேச்சு கேட்டோ, பிள்ளைங்க பேச்சை வந்து பார்த்தோன்னா கேட்டோ உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் சோறு போட்டு பார்த்துக்கோ. இதுதான் இந்து தர்மத்துல இருக்கிறது. நீங்கள் தாய் தந்தைக்கு சோறு போடாம நீங்க எத்தனை கோயிலுக்கு போனாலும் அந்த புண்ணியம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கவே கிடைக்காது.
அது பிரயோஜனம் இல்ல.
இது ஒவ்வொரு பெற்றோர்களும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்தோம் அப்படின்னா அந்த புண்ணியம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு போய் வந்து பார்த்தோன்னா சேருங்களே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லிக் கொடுப்போம்.
இல்ல, இல்ல, உண்மையான விஷயம் தாங்க.
இதுதான் மக்களுக்கு தேவை. வந்தோமா ஏதோ ஒரு சாமி கும்பிட்டோமா பிரசாதம் வாங்கணும் அப்படி கிடையாது. இந்த மதத்துல என்ன இருக்கு, இந்த மதத்துல என்ன இருக்கு, ஏன் எல்லா கோபுரமும் வந்து பார்த்தோன்னா இப்படி இருக்கும்போது இந்த கோபுரம் மட்டும் ஏன் பூரி ஜெகநாதர் மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கு, தென்னாங்கூர் வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா பாண்டுரங்கன் மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த கோபுரத்தை எதுக்கு வந்து பார்த்தோன்னா வச்சிருக்காங்க, காம அசா அசாம்ல இருக்கக்கூடிய காமக்கியா மாதிரி வந்து பார்த்தோன்னா ஏன் வச்சிருக்காங்க, நம்மளுடைய கோபுரம் எல்லாம் இப்படிதான் வந்து பார்த்தோன்னா இருக்கணும்.
ம், கூட அது தெரிஞ்சுக்கணும். அது இல்லையே. அது இது.
ஏன் இந்த கோபுரம் வந்து பார்த்தோன்னா பூரி ஜெகநாதர் மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கு?
என்ன காரணத்துக்காக இது பூரி ஜெகநாதர் மாதிரி வச்சாங்க? ஏன் தென்னாங்கூர்ல இருக்கக்கூடிய பாண்டுரங்கர் மாதிரி வந்து பார்த்தோன்னா வச்சாங்களே? மதுரையோட பிறப்பிடமே வந்து பார்த்தோன்னா நம்ம தென்னாங்கூர் பாண்டுரங்கர் தான். இங்கிருந்து தான் ஆன்மீகம். ஒட்டுமொத்த இந்தியாவுல, ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் கோயில்கள் இந்தியாவுல இருக்கு. ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கக்கூடிய கோயில்கள்ல தொண்ணூறு சதவீதம் நம்மளுடைய பாரத தேசத்துல இருக்கு, நம்மளுடைய பாரத பூமியில வந்து பார்த்தோன்னா இருக்கு. அதுல அதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அறுபடை முருகரும் இங்கதான், அறுபடை முருகரும் வந்து பார்த்தோன்னா இங்கதான், நவ கிரகங்களும் வந்து பார்த்தோன்னா இங்கதான், மூணு சக்தி பீடமும் வந்து காஞ்சி காமாட்சியில இருந்து மதுரை மீனாட்சியில இருந்து ராமேஸ்வரத்துல இருந்து பார்த்தோன்னா இருந்து எல்லாமே எல்லாமே இங்கதான். அப்ப இந்த பூமியில பிறக்கிறதுக்கே வந்து பார்த்தோன்னா பெரும் தவம் மனிதரா வந்து பார்த்தோன்னா பிறக்கிறது.
புண்ணியம் பண்ணிருக்கேன்.
அதுல வந்து பார்த்தோன்னா நம்ம சிவனடியாரா பிறக்கிறது, சிவநாம உச்சரிக்கிறது, சிவசிவான்னு வந்து பார்த்தோன்னா சொல்றது, அதுவும் வந்து பார்த்தோன்னா இந்த வயசுக்குள்ளே இதெல்லாம் பண்றது, கூன் குருடு இல்லாம வந்து பார்த்தோன்னா பாக்குற வந்து பார்த்தோன்னா பார்வையோட எல்லாத்தையோட வந்து பார்த்தோன்னா நம்ம சிவபுராணம் பாடுறது, சிவனை துதிக்கிறதுன்றது எவ்வளவு பெரும் பெரும் பாக்கியம். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா உங்களை பெற்றெடுத்தவர்கள் எவ்வளவு புண்ணியவான்களா வந்து பார்த்தோன்னா இருந்தா நீங்களா கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கீங்க. உங்களை பெற்றெடுத்தவர்களே புண்ணியவான்கள்லாம், நீங்க பெற்றெடுத்து வந்து பார்த்தோன்னா அந்த செல்வங்கள்லாம் எவ்வளவு பெரிய புண்ணியவான்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அவ்வளவுதான். குழந்தைங்களை அங்க ஒப்படைச்சிருங்க, எல்லாமே தானா கிடைச்சிருங்க. சரியா? ரொம்ப சந்தோஷமா நீங்க தேடுங்க. நான் நீங்க இறைவனை நமஸ்காரமா, நீங்க இறைவனை மனசார தேடுங்க. அவரு நம்ம அப்பா, உங்க அப்பா கிட்ட எப்படி பேசுவீங்க, உங்க அம்மா கிட்ட எப்படி பேசி, நீங்க அப்படி தேடும் போது அவர் எல்லாத்தையும் உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுப்பாரு. இந்த மண்ணுல பிறக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும், இந்த ஊர்ல பிறக்கிறதுக்கு புண்ணியம் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கணும். இந்த நினைத்தாலே முக்தி தரக்கூடிய வந்து பார்த்தோன்னா நாற்பது லட்சம் பேர் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு அசம்பிள் ஆனாங்க திருக்கார்த்திகை தீபத்துக்கு. நாற்பது லட்சம் பேர், ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நாற்பது லட்சம் பேர் உலகம் முழுக்க இருந்து வந்து பார்த்தோன்னா வந்தாங்க. இது என்ன வெறும் சாதாரண ஒரு மலை தானே அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னாங்களே. ஆனா இந்த மலையை பாக்குறதுக்கு தான் வந்து பார்த்தோன்னா நாற்பது லட்சம் பேர் வந்து பார்த்தோன்னா வராங்க. இப்போ நரேந்திர மோடிஜியும் வந்து பார்த்தோன்னா வரப்போற திருவண்ணாமலை தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்றாங்க. அவர் உலகத்துல இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டாரு. இப்ப திருவண்ணாமலை தரிசனம் பண்ண வருமோ அப்ப நம்ம நம்மளுடைய ஊருக்கு எவ்வளவு பெரிய பெருமை, நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் எங்கெங்கெல்லாம் தெரியும்.
பெருமை.
அவர் வராருன்னா உலக நாடுகள் எல்லாருக்கும் தெரியுமா, இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போனாரு சொல்லிட்டு. அப்ப எவ்வளவு பெரிய புண்ணியம். அப்போ அவரே வராரு அப்படின்னா அப்ப நம்ம கோயிலுடைய ஒருத்தர் எப்படி பஞ்சபூத தலத்துல அஞ்சு பூதத்துல ஒரு தலம் நம்ம கிட்ட வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல, ஒரு தலம் அக்னி தலமா வந்து பார்த்தோன்னா இருக்குல்ல, இதுவே பெரும் வந்து பார்த்தோன்னா புண்ணியம், இதுவே பெரும் புண்ணியம்.
பெரும் புண்ணியம்.
அதனாலதான் எல்லாருக்கிட்டே சொல்றது, நீங்க கண் விழிக்கும் போதும் சிவசிவான்னு கண் விழிங்க, தூங்கும் போதும் சிவசிவான்னு வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா தூங்குங்க. அப்படி சிவசிவான்னு வந்து பார்த்தோன்னா சொன்னீங்கன்னா யம பயமே வந்து பார்த்தோன்னா வரவே வராது. டைரக்டா வந்து பார்த்தோன்னா முக்தி தான். இந்த வந்து பார்த்தோன்னா இது பண்ணிட்டு அதை பண்ணிட்டுலாம் கிடையவே கிடையாதுங்களே. இங்க எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக படைக்கப்பட்டிருக்கோம். அந்த படைப்பின் நோக்கத்தை என்னன்னு வந்து பார்த்தோன்னா உணர்ந்துகிட்டு இறைவனுக்கு எவ்வளவு சேவை வந்து பார்த்தோன்னா செய்ய முடியும். இப்ப நான் நல்லா படிச்சேன், நான் நல்ல வேலைக்கு வந்து பார்த்தோன்னா போனேன், எங்க அப்பா அம்மாவை காப்பாத்துறேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பாக்குறேன், அக்கா தங்கச்சி பாத்துக்கிறேன், கூட சேர்ந்து நம்ம மதத்துக்கு என்ன பண்ண முடியும், நம்ம எந்த மதத்தையும் எதிர்க்கணுன்ற நம்ம மதத்தில் இருக்கக்கூடிய பெருமைகளை, எதுக்காக பிரம்மருக்கு வந்து பார்த்தோன்னா மூணு முகம் இருந்துச்சு? ஏன் நாலு முகம் இருந்து வந்து பார்த்தோன்னா மூணு முகமா வந்து பார்த்தோன்னா வந்துச்சு? ஏன் பன்னீர் கைகள் வந்து பார்த்தோன்னா முருகருக்கு வந்து பார்த்தோன்னா இருக்கு? ஏன் அறுபடை வந்து பார்த்தோன்னா வீடு வந்து பார்த்தோன்னா இருக்கு? ஏன் அவரை பிரைஸ் உடன் வந்து பார்த்தோன்னா எம்பெருமானை வந்து பார்த்தோன்னா சொல்றோம்? இது எல்லாத்தையும் நம்ம சொல்ல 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 நம்ம பிள்ளைகள்லாம் கேட்டு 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 என்னன்னா, நீங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அம்மா கோயிலுக்கு போகாம நான் சாப்பிடவே மாட்டேன். இப்ப எல்லாம் குழந்தைங்க சொல்றாங்கல்ல, இந்த ரைம்ஸ் பார்க்காம, இந்த கேம் விளையாடாம, இந்த செல்போனை பார்க்காம, இந்த வந்து பார்த்தோன்னா டிவியை பார்க்காம நான் சாப்பிட மாட்டேன், கோயிலுக்கு போகாம நான் சாப்பிட மாட்டேன். ஆரம்பத்துல இதை கத்து வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டா இந்த மந்திரமாவது திருநீர் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்களே. உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் இந்த சாம்பல்ல என்னடா இருக்கு, நீங்க எல்லாரும் பூசுறீங்க, இது பூசினா எல்லாமே சரியாயிடுதுன்றீங்க, இந்த சாம்பல்ல என்னடா வந்து பார்த்தோன்னா இருக்கணும். உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் நம்ம பூசுற திருநீரை தேடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. இதை வச்சு ஆராய்ச்சி இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான், என்ன ஏதுன்னே கண்டுபிடிக்கவே வந்து பார்த்தோன்னா முடியவே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு திருநீரை நம்ம நெத்தியில பூசுறோம், இந்த ருத்ராட்சத்தை நம்ம கழுத்துல வந்து பார்த்தோன்னா போடுறோம் அப்படின்னா மறுபிறவி இல்லைன்னா மட்டும்தான் இது நடக்கும். மறுபிறவி இருந்துச்சுன்னா இது நடக்கவே நடக்காது. அப்போ மறுபிறவி இல்லாம தானே வந்து பார்த்தோன்னா இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கப்படுது.
இருக்கட்டும்.
நீங்க எந்த அளவுக்கு கோயிலை தேடுறீங்க, எந்த அளவுக்கு கோயிலுக்குள்ள போறீங்க, எந்த அளவுக்கு சிவபெருமானை தேடுறீங்க, எந்த அளவுக்கு கோயிலுக்கு கொடுக்குறீங்க. நம்ம அப்படி கிடையாதுங்களே. நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், கோயில்ல போயிட்டு பகவான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, பகவானே எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி கொடு, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளை கல்யாணம் நடக்கணும், என் பொண்ணு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கணும், இல்ல வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டணும், இல்ல கார் வாங்கணும், பைக் வாங்கணும், சம்திங் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக பகவான் போயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறல்ல, வா நீ எல்லாம் கேட்கற, நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன், எனக்கு ஏதாவது கூடாப்பா. நம்ம எல்லாரும் வீட்டுல இருந்து வந்து ஒருத்தரும் வரும்போது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு ஒரு விஷயங்கள், ஒரு கொத்து பூவு, ஒரு தேங்காய், அம்மா சொன்னாங்கல்ல, ஒரு கொத்து பூவு, ஒரு தேங்காய், ஒரு கற்பூரம், ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு பழம். நம்ம அப்பா வந்து பாருங்க, நீங்க உங்க உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகும்போது கை வீசிட்டு போவீங்களா? போக மாட்டீங்கல்ல. அப்போ உங்க அப்பா அம்மா உங்களுக்கு அவ்வளவு முக்கியம் இல்ல, அவ்வளவு நேசிக்கிறீங்கல்ல. அப்ப அதே மாதிரி தானே இவரும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அப்பா, உலகத்துக்கே அப்பா இல்ல. அப்ப நம்ம அப்பாவை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நான் ஏன் அப்பாவை பார்க்க போகும்போது நான் ஏன் கை வீசிட்டு போகணும்? எங்க அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பால் பாயாசம் செஞ்சு எடுத்துட்டு போறேன், ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போறேன். எம்பெருமான் எல்லாருக்கும் அப்பா தானே. நான் இது ஏதாவது ஒண்ணு செஞ்சு எடுத்துட்டு நான் எங்க அப்பா கொடுத்துட்டு வருவேன். நீங்க இங்க கொடுக்கறது யாருன்னா தடுக்க போறாங்களா? இந்த அம்மா கேட்க போறாங்களா ஏமா கொடுக்க வந்து பார்த்தோன்னா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு? இவங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை உங்களுக்கு இருக்கு, இவருக்கு என்ன இருக்கோ அதே மாதிரி இவங்களுக்கு இருக்கு. எல்லாருக்கும் இங்க சம உரிமை வந்து பார்த்தோன்னா இருக்கு, எல்லாருக்குமே சம உரிமை வந்து பார்த்தோன்னா இருக்கு. அப்ப அடுத்த முறை வந்து பார்த்தோன்னா வரும்போது எங்க அப்பாவுக்கு நான் என்ன செஞ்சு எடுத்துட்டு போறது? அப்ப நீங்க என்னன்னா ஒரு ஒரு டைம் நீங்க கோயிலை பார்க்க பார்க்க எம்பெருமான் வந்து பார்த்தோன்னா பாப்பாரா. எம்பெருமான் வந்து நீங்க பார்க்க பார்க்க வந்து நீங்க நேரடியா வந்து பார்த்தோன்னா வந்து நிக்க நிக்க, இப்ப நான் யாருன்னே தெரியாது இவ்வளவு வந்து பார்த்தோன்னா பேசுறேன்ல, நான் ரெகுலரா வந்து பார்த்தோன்னா உங்களை பார்த்துட்டே இருக்கேன், நீங்க என்னை பார்த்துட்டே இருக்கீங்கன்னா நாளைக்கு நான் எங்கேயோ ஒரு இடத்துல ரோட்ல போனாலும் சரி கார்ல போனாலும் என்ன பண்ணுவீங்க?
சாமி கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா வந்தாருல்ல, சாமி நமஸ்காரம் சாமி, சிவாய நமக சாமி, நல்லா இருக்கீங்களா சாமி கேட்பீங்க. ஏன் நான் அடிக்கடி வர வச்சு நீங்க ஏன் முகத்தை பார்த்து வச்சு ஒரு மனிதரையே நம்ம இந்த அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா சிவபெருமான் என்ன பண்ணுவாரு? அப்பா உனக்கு நான் நல்ல வாழ்க்கை கொடுத்தேன், நல்ல கணவனை கொடுத்தேன், நல்ல மனைவியை கொடுத்தேன், நல்ல பிள்ளை செல்வத்தை கொடுத்தேன், மலடியா இல்லாம வந்து பார்த்தோன்னா உன்னை தாய்மை அடைய வந்து பார்த்தோன்னா வச்சேன், இவ்வளோ பெரும் பெரும்பாக்கியத்தை கொடுத்தேன், வீடு வாழ்றதுக்கு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்க, மூணு வேளை சாப்பாட்டுக்கு உனக்கு பிரச்சனை கிடையாது, உடுத்துற உடைக்கு வந்து பார்த்தோன்னா இது எல்லாம் கொடுத்தனே அப்பா, என்னை ஒரு முறை வந்து பார்த்துட்டு தான் போயேன், வாரத்துக்கு ஒரு முறை வாயேன், ஒரு ரெண்டு நிமிஷம் என் புள்ள வந்து பார்த்தோன்னா வந்து எட்டி பார்த்துட்டு போவேன். உங்க பிள்ளை ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டாங்கன்னா, ஏதாவது டூருக்கு போறாங்க, இல்ல வேற எங்கன்னா போறாங்க, நீங்க ஃபோன் பண்ணிலாம் கேக்குறீங்கல்ல, நம்ம சேஃப்டியா போயிட்டு ஏமா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேக்குறீங்கல்ல. அப்ப அதே மாதிரி தானே உள்ள இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா கேட்பாரே கேட்க மாட்டார், தேடுவாரா தேட மாட்டார். இவ்வளவுதான் வந்து பார்த்தோன்னா விஷயங்கள். இதுக்கப்புறம் உரிமையோட போய் சாமி கும்பிடுங்க. இதுக்கப்புறம் உரிமையோட போய் உங்க அப்பா எப்படி இருப்பாரு? உங்க அப்பா அவ்வளவுதான், பேரு மட்டும்தான் வேற. பிறைசூடன் வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலையார், வெள்ளியங்கிரி வந்து பார்த்தோன்னா ஆண்டவர், சிவபெருமான், எம்பெருமான், எல்லாம் வல்ல சித்தர், பேரு மட்டும்தான் வேற. ஆனால் எல்லாருக்குமே அப்பா, எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா அம்மா. நீங்க இவரை தேடுங்க, தேடி பிடிச்சிங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை மறுபடியும் வந்து பார்த்தோன்னா மலரும். திரும்ப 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 மலர்றது. சூரிய நமஸ்காரத்தை காலையில பாக்குறதுல சூரிய உதயத்தை பாக்குறதே பெரும் புண்ணியம், சந்திரனை பாக்குறதே பெரும் புண்ணியம், இந்த காத்தை சுவாசிக்கிறதே பெரும் புண்ணியம், இங்க வாழ்றது இந்த மனித வாழ்விலே பெரும் புண்ணியம். இங்க எல்லாரும் நினைக்கிறோம், ஐயோ எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்குது, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, எனக்கு அது இருக்கு இது இருக்கு, அது கிடையாது. அது எல்லாத்தையும் தாண்டி வாழ்றோம் இல்ல. நான் பேசுவது உங்களுடைய செவிகளில் கேட்குதில்ல, அதுவே பெரும் புண்ணியம். என்னைய பாக்குறீங்கல்ல, அதுவே பெரும் புண்ணியம். அப்ப இவ்வளோ பெரிய புண்ணியத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவாக்கி கொடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளு. அப்ப என்ன பண்ணுவீங்க? எவ்வளவு தேடணும், எவ்வளவு ஓடணும். நீங்க தேடுங்க. இந்த அம்மா சொல்றதுக்காகவோ, நான் சொல்றதுக்காகவோ, ஐயா சொல்றதுக்காகவோ, இல்ல இவங்க சொல்றதுக்காக ஆத்மார்த்தமா நீங்க போய் தேடினீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எதுவுமே கேட்கவே தேவையில்லைங்களே. நீங்க தேடுறீங்கல்ல, என் பிள்ளைக்கு பசி எடுக்குதா, உங்களுக்கு குழந்தைக்கு தெரியும் இந்த குழந்தை பாலுக்காக அழுதா, இல்ல எறும்பு கடிக்கிறதுக்காக அழுதா, இல்ல தூக்கத்துக்காக வந்து பார்த்தோன்னா அழுதான்னு உங்களுக்கு தெரியுதல்ல. ஏன்னா ஒரு தாய், நீங்க கருவை சுமந்து இருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா தெரியும். உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்களே, கரெக்டுங்களா? அப்ப அதே மாதிரி தானே உள்ள இருக்கிறது. நீங்களே எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? என் புள்ள எதுக்கு வாடி வந்திருக்கு, எதுக்கு வதங்கி போய் வந்திருக்கு, என் பிள்ளைக்கு என்ன வேணும் நான் கொடுக்குறவா அப்படின்னு அள்ளி கொடுத்து வந்து பார்த்தோன்னா அனுப்புவாரு. நீங்க ஆத்மார்த்தமா தேடுங்க, இறைவன் உங்களுக்கு எல்லாத்தையும் பரிபூர்ணமாவே வந்து பார்த்தோன்னா கொடுப்பாரு. சரிங்களா? வரட்டுங்க. நன்றிம்மா. திருச்சிற்றம்பலம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப.